Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நல்லா மங்களகரமாக பிரியாணியில் ஆரம்பிக்க போகிறோம். பிரியாணின உடனே சாக்காயிராதீங்க. இது வந்து நான்வெஜ் பிரியாணி இல்லை, முழுக்க முழுக்க வெஜ் பிரியாணி தான். இதை வந்து நீங்கள் பிரியாணின்னு சொல்லலாம், குஸ்கான்னு சொல்லலாம், இல்லை ரைஸ்னு கூட சொல்லலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட பிரியாணி அடிக்கிற மாதிரி இருக்கும். எப்பயும் ஒரு ரவுண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய அண்ணனே இன்னைக்கு 4-5 தடவை தொடர்ந்து கண்டினியூவாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அதோட டேஸ்ட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அவருக்கு மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி ரெடி பண்ணால் உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மீல் மேக்கரை வச்சு சூப்பரான ஒரு குஸ்கா தான் பண்ண போகிறோம். எப்பவும் வெள்ளிக்கிழமையானா சாம்பார் அது இதுன்னு வச்சு வீட்டில் இருக்கிறவங்கள போர் அடிக்காமல் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே இந்த குஸ்காவை நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஒரு சட்டியில் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து மீல் மேக்கரு இந்த மாதிரி உருண்டை மீல் மேக்கர் தான் பெருசு. அது ஒரு பாக்கெட்டு ஒரு 150 கிராம் இருக்கும். அந்த 150 கிராம் மீல் மேக்கர் எடுத்து நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். போட்டு நல்லா அந்த சூடு தண்ணியில போட்டு நல்லா அது ஊறி வரட்டும். ஊறி வர்ற அளவுக்கு நம்ம ஓரமாக ஒரு மூடி வச்சிருவோம். பிரியாணி, அதாவது மீல் மேக்கர் பிரியாணி வீட்டில் வந்து எளிமையான முறையில் வீட்டு அரிசியிலே நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம். வீட்டு அரிசி பொதுவாகவே இப்போ எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் நைஸான அரிசி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டரிசி தான் எடுத்திருக்கோம். வீட்டரிசியை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்திருக்கோம். அது வீட்டில் உலக்கு இருந்துச்சுன்னா கால் உலக்கு வரும், கால் படின்னு சொல்லுவோம். அந்த உலக்கில் கால் படி எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி ஒரு 4 பேர் வரைக்கும் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம அரிசி எடுத்து 2 தடவை களைஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். இது இப்படியேவும் இந்த அரிசியை அப்படியே களைஞ்சி வச்சுட்டு ஊறட்டும். இப்போ நம்ம தாளிப்பு போட்டு மசாலா ரெடி பண்ணணும். இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன குக்கர், அதாவது நம்ம எவ்வளோ வேகமோ அந்த குக்கர், நான் சொன்ன அளவுக்கு இந்த குக்கர் கரெக்டாக இருக்கணும். அந்த குக்கர் நான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து ஒரு 50 ml எண்ணெய். எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெய் தான், இந்த எண்ணெய் தான். அதனால தான் நிறம் வந்து இதாக இருக்குது. நம்ம இந்த எண்ணெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எப்பயும் போல் சாதாரண கடலை எண்ணெய் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 50 ml விட்டுருக்கேன் உள்ள. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டார் பூவு, 4 ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சின்னதாக ஒரு பட்டை, 4 4 கிராம்பு, இந்த அளவுக்கு பிரிஞ்சி இலை. இதை எடுத்து நம்ம இந்த எண்ணெய் சூடாயிட்டு உள்ளே சேர்த்துடலாம். நம்ம இந்த மிதமான சூட்டில் இந்த மசாலாவை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு 2 வெங்காயம் வந்து பல்லாரி வெங்காயத்தை, பெரிய சைஸ் வெங்காயத்தை 2 வெங்காயத்தை நல்லா வெட்டி இந்த மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இதில் அப்படியே உதுத்து விட்டுக்கலாம்.
இதை நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதில் வந்து ஒரு சின்னதாக 3 தக்காளி அதை நீட்டாக வாக்கில் அந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு தக்காளி இதுவும் சேர்ந்து நல்லா வதங்க விட்டுறலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு 4 சின்னதாக 4 பச்சை மிளகா அதை ரெண்டாக கீறிட்டு இதில் உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி இன்னும் வதங்கிக்கிட்டு இருக்கு. வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து இதோட சேர்த்தாச்சு. புதினாவும் அதே மாதிரி நல்லா இந்த ஓரளவுக்கு இந்த சின்ன கைப்பிடி அளவு சேர்த்தாச்சு. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு சேர்த்தாச்சு. மல்லியெல்லாம் அதே மாதிரி அளவாக இந்த அளவுக்கு நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி கொடுத்து, ஏன்னா நம்ம இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இது நல்லா வதக்கிட்டோம்னா அந்த வாசம் நல்லா இதில் இறங்கிடும், நல்லா சுருங்கிடும். அது நம்ம வந்து சாப்பிடும்போதே அந்த மல்லியில் புதினாவுமே தெரியாது, அந்த அளவுக்கு சுருங்கி எல்லாம் ஒன்று மண்ணு ஆயிரும். ஒரு 20 கிராம் முந்திரி பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு நிறையா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா இதோட சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோம். மசாலா சேர்க்கும்போது நான் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள். இதுக்கு தேவையான காரம் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போ அதோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள், அவ்வளோதான், 1 டீஸ்பூன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூனு. நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்து இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கூட கிளறி கொடுத்துக்கோங்க, கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் செக்கெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இந்த இடத்துல சேர்த்துட்டோம்னா நமக்கு அது நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம மசாலாவை போட்டு சிம்மிலே போட்டு நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இதில் இன்னொரு முக்கியமான மசாலா ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கு. அதுதான் நம்ம Tea Kadai kitchen பிரியாணி மசாலா. என்ன அப்படின்னா நம்ம பிரியாணி மசாலா அந்த அளவுக்கு நல்லா மணமும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பெருமாள் கொடுத்துருவாரு. நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு மசாலாவை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரியாணி போடும்போது நம்ம மசாலாவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சும்மா செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டும் வாசனையும் கமகமன்னு இருக்கும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துருக்கக்கூடிய இந்த அரிசிக்கும் இந்த மசாலாவுக்கும் தேவையான மசாலா வந்து 1 டீஸ்பூன் நம்ம Tea Kadai Kitchen பிரியாணி மசாலா இதில் சேர்த்துடலாம். ஏன்னா 1 டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துருக்கேன் நான். ஏற்கனவே நம்ம அந்த உதிரி மசாலா வேறு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால இதில் சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் உதிரி மசாலா சேர்க்கலை அப்படின்னாக்கா நம்ம மசாலாவை இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டீங்கனாலே போதும். அந்த உதிரி மசாலாவை நிப்பாட்டிக்கலாம்.
இப்போ நல்லா இதோட சேர்ந்து அதோட நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. நம்ம வந்து 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம், வீட்டு அரிசி எடுத்திருக்கோம். இப்போ வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஆனால் தண்ணி 5 கப்பு சேர்த்துருக்கேன். 5 கப்பு தண்ணி இதில் சேர்த்தாச்சு முழுமையாக. சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பு வந்து சிம்பிள் இருந்ததை ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டேன். மசாலா எல்லாம் போட்டு அந்த தண்ணி சேர்ந்து நல்லா கூடி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஊறின மீல் மேக்கரை இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட சேர்த்து அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்கட்டும். கொதி கொதிச்சிச்சுன்னா நல்லா அந்த மசாலாலாம் இதில் சேர்ந்துக்கும். மசாலாவில் நல்லா அது பிடிக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய அரிசியை எல்லாத்தையுமே கழுவி நம்ம அதையுமே இதில் சேர்த்தாச்சு. முதல்ல கலந்து விட்டுருங்க. இன்னைக்கு வந்து நம்ம கதாநாயகன் வந்து மீல் மேக்கர்ன்றதுனால அப்படியே முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு தான் வருவாங்க.
இப்போ அரிசி எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் அடித்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ நம்ம தம் போன பிறகு நமக்கு வந்து நம்ம குக்கரை திறக்க போகிறோம். வச்சு நல்லா ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே அந்த பிரியாணியை வந்து உலச்சு பார்ப்போம், எந்த அளவுக்கு அருமையாக ரெடியாக இருக்குன்னு. நல்லா சூப்பராக வெந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சன்லேருந்து ஒரு எளிமையான முறையில் அருமையான முறையில் வந்து குஸ்கா நம்ம அடிக்கடி போடுவோம். ஆனால் அந்த குஸ்காவை அப்படியே பிரியாணியாக எப்படி மாற்றலாம், அதாவது எப்படி நம்ம அந்த மீல் மேக்கரை அதை உள்ளே சேர்த்து எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நம்ம எப்படி அப்படி மட்டன் சாப்பிடும்போது எப்படி பிச்சம்னு எப்படி ஒரு மட்டன் மாதிரி பூ போல் வருமோ அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு அருமையான ஒரு மட்டன் பிரியாணி போட்டிருக்கோம். நல்லா சூடாகவும் இருக்குது. சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் வெங்காயம் பக்கத்துலேயும் காலிஃப்ளவரு சில்லி நல்லா அருமையாக இருக்கும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அந்த பீஸ் வந்து நல்லா அப்படியே நல்லா மட்டன் எனக்கு நல்லா நமந்து நல்லா வெந்து நல்லா அருமையாகவும் அதில் நல்லா காரசாரமெல்லாம் கலந்து நல்லா இருக்கு. மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு எளிமையான முறையில் போட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.